Hi friends, welcome to Sam Riya channel. நம்ம ஏற்கனவே Greeshma and Sharon Raj கேஸை பற்றி நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். இப்போது அதை பற்றின புது அப்டேட் வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட் என்னன்றது தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ Greeshma case பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கேரளா கோர்ட்டில் அவங்களுக்கு டிசைட் பண்ணி தூக்கு தண்டனை அவங்களுக்கு வழங்கியாச்சு. ஒரு முப்பது வருஷ சிறை தண்டனைக்கு அப்புறமா அவங்கள வந்து தூக்கில் ஏற்ற போகிறதா சொல்லிட்டாங்க. அதாவது இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு தப்பை வந்து Greeshma பண்ணியிருக்கிறதா சொல்லி அவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா, கிரீஷ்மாக்கு அநேகமா அந்த தூக்கு தண்டனையை ரத்து பண்ணிடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட அங்கிள்க்கும் ஒரு மூணு வருஷ கடுங்காவல் தண்டனை கொடுத்திருந்தாங்க. அந்த சிறை தண்டனையும் ரத்து பண்ணிட்டாங்கன்னு தான் வந்துட்டு இப்போ நியூஸ் வெளியாயிருக்கு. என்ன நடந்ததுன்னு விரிவா பார்ப்போம் வாங்க. Greeshma Sharon Raj case நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச கேஸ் தான். இது கேரளாவில் நடந்தது. Greeshma பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை சேர்ந்தவங்க, Sharon Raj பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு கேரளா பார்டர்ல தான் வசித்து வந்தாங்க. இவங்க பல வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா Sharon Raj மேல கிரீஷ்மாக்கு அவ்வளவா விருப்பம் இல்லாம இருந்திருக்கு. இதை பத்தி Greeshma நேரா Sharon Raj கிட்ட சொல்லியும் Sharon Raj வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து போறதுக்கு அவர் ரெடியா இல்ல. இது இடையில பாத்தீங்கன்னா கிரீஷ்மாக்கு திருமண நிச்சயமும் ஆயிடுச்சு வேற ஒரு ஆர்மி ஆபீசரோட. இந்த விஷயத்த பத்தி Sharon Raj கிட்ட Greeshma சொல்லவே இல்லை. Greeshma ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, நிறைய தடவை, அதாவது ஒரு நாலு தடவை வந்துட்டு Sharon ராஜை கொல்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஜூஸ்ல வந்துட்டு மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாராசிட்டமால் டேப்லெட்ஸ் அதிகமா ஜூஸ்ல Greeshma கலந்து கொடுத்துருக்காங்க. ஆனா Sharon Raj வந்து ஜூஸ் கசக்குதுன்னு சொல்லிட்டு அதை குடிக்கலன்னு மறுத்துட்டு இருக்காரு. இதுக்கு பிறகு Sharon Raj கிட்ட வீட்டுக்கு வா, நம்ம ஒன்னா இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இந்த விஷயம் அவங்க அம்மாக்கும் அங்கிளுக்கும் கூட தெரிஞ்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கொலைக்கு உடந்தையாவும் வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த Sharon ராஜுக்கு கஷாயம்ன்ற பேர்ல ஏதோ ஒரு ஹெர்பல் மெடிசன் கலந்து கொடுத்துருக்காங்க. அதை குடிச்ச Sharon ராஜுக்கு அன்னைக்கு ராத்திரியில இருந்தே உடம்பு சரியில்லாம போயிருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்பொழுது அவரோட ஒரு ஒரு ஆர்கான்ஸா ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கடைசியா கார்டியாக் அரெஸ்ட் வந்து அவர் இறந்தும் போயிருக்காரு. இதுக்கெல்லாம் மூல காரணம் பாத்தீங்கன்னா Greeshma வீட்டுல அவர் குடிச்ச கஷாயம் தான். இதை பத்தி Greeshma அவங்கள அரெஸ்ட் பண்ண வரும்பொழுது அவங்க டாய்லெட்ல இருக்க ஹார்பிக்கோ லைசாலோ எதையோ குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. அந்த சாகும் தருவாயில ஒத்துக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட கெட்ட நேரம் பாத்தீங்கன்னா அவங்க சாகல. அதுக்கு பிறகுதான் கேரளால இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ Greeshma தரப்புல என்ன பண்ணிருக்காங்கன்னா ரீ அப்பீல் பண்ணிருக்காங்க. ஹை கோர்ட்ல ரீ அப்பீல் பண்ணிருக்காங்க. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேஸ் வந்து ஒரு கோர்ட்ல ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதானே, நம்மளால நம்பவே முடியாது. அந்த குற்றவாளி மீண்டும் அப்பீல் பண்ணலாம், ஹை கோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம், திரும்பவும் அந்த கேஸை எடுத்து அவங்க வாதாடலாம். இப்போ Greeshma அதை தான் பண்ணியிருக்காங்க. Greeshma என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஹை கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த மாசம் பிப்ரவரி ஆறாம் தேதி திரும்பவும் ரீ அப்பீல் பண்ணியிருக்காங்க. அந்த அப்பீல்ல கேரளா ஹை கோர்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்ப சென்சேஷனலா போயிட்டு இருக்கு. ஸோ சென்சேஷனலா போயிட்டு இருக்கிறதுனால மீடியா கவரேஜ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால என்னை எல்லாருமே வந்து ரொம்ப தப்பாவே காமிச்சிட்டாங்க. இதனால கோர்ட்டுக்கும் ரொம்ப ப்ரெஷர் ஆயிட்டதுனால தான் எனக்கு தூக்கு தண்டனையை வழங்கிட்டாங்க. என்னோட கேஸ் வந்து ரொம்ப ஃபேரா ஜட்ஜ் பண்ணப்படலை. இந்த தூக்கு தண்டனைன்ற ஜட்ஜ்மெண்ட் வெளியில இருந்து வந்த ப்ரெஷரால தான் கோர்ட் எனக்கு கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி Greeshma அப்பீல் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம என்னோட கேஸை ஒழுங்கா விசாரிக்கல, ஷாரன் ராஜோட டெத்துல எந்த ஒரு இடத்துலயும் பாய்சன்னாலதான் அவர் இறந்திருக்காருன்னு எங்கேயுமே குறிப்பிடல. அவர் இறந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியரால தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கூட பாய்சனோட ட்ரேசஸ் கூட கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது ஷாரன் ராஜ் இறந்ததுக்கு பாய்சன் தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த மாதிரி என்னோட கேஸை ஒழுங்கா விசாரிக்காம எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு Greeshma சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம Greeshma Sharon ராஜுக்கு விஷம் கொடுக்க உடந்தையா இருந்த அவங்களோட அங்கிளுக்கு, அதாவது கிரீஷ்மாவோட அங்கிள் தான் அந்த மருந்தை வாங்கி கொடுத்ததாவும் இந்த மாதிரி பிளானுக்கெல்லாம் ஐடியா போட்டு கொடுத்ததாவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அங்கிளுக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க. இப்போ ஹைகோர்ட் இந்த அங்கிளுக்கான சிறை தண்டனையும் ரத்து பண்ணிருக்குன்னு தான் சொல்றாங்க. இப்போ கிரீஷ்மாவோட அங்கிள் பெயில்ல வெளியில தான் இருக்காரு. கிரீஷ்மாவோட அங்கிளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தண்டனையை ரத்து செஞ்சதுக்கு மூல காரணம் பாத்தீங்கன்னா, Greeshma ரீ அப்பீல் பண்ணிருக்க இந்த கேஸ் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமோ ரெண்டு வருஷமோ போக வாய்ப்பு இருக்கு. அப்படி போகும் பொழுது Greeshma அங்கிளோட தண்டனை காலமே முடிஞ்சிடும். அதாவது அவர் தண்டனையை அனுபவிச்சு முடிச்சிருவாரு மூணு வருஷம். ஒருவேளை வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் இவங்க குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அந்த மூணு வருஷம் அவர் அனுபவிச்ச தண்டனை தப்பாயிடும் இல்லையா? இந்த காரணத்துக்காக தான் கிரீஷ்மாவோட அங்கிளோட தண்டனையை இப்போதைக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Greeshma தன்னோட ரீ அப்பீல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ன்னு சொல்லிட்டு இந்த தூக்கு தண்டனையை எனக்கு வழங்கியிருக்காங்க. ஆனா இது ஒன்றும் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்லாம் கிடையாது. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்னால, அதாவது லவ் ட்ரையாங்கிள்னாலயோ இல்ல லவ் பிடிக்காம இருந்தோ ஆணை பெண்ணோ பெண்ணை ஆணோ எத்தனையோ பேரு இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க, மர்டர் அட்டம் பண்ணியிருக்காங்க. அதனால இதை எப்படி ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ன்னு சொல்லி எனக்கு தூக்கு தண்டனை தர முடியும்னு Greeshma அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா கேரளா கோர்ட் கிரீஷ்மாக்கு இந்த தூக்கு தண்டனையை வழங்கும் பொழுது என்ன சொல்லுச்சுன்னா, இந்த பெண் வந்து ஒரு சாத்தானோட ஒப்பிட்டு பேசியிருக்காங்க, சாத்தானுக்கு இணையானவள்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஏன்னா ஒரு கோவத்துல ஒருத்தரை கொல்லணும்னு நினைச்சு அதுக்கு திட்டமிடுதல் எல்லாம் ஒரு பக்கம் சரி அவங்க கோவத்துல பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சாலும், யாராவது நாலு தடவை திரும்பவும் திரும்பவும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்களா? ஒரு தடவை பண்ணிட்டு சரி தெரியாம பண்ணிட்டோம் இனிமே இதை பண்ணக்கூடாதுன்னு தானே நினைப்பாங்க. அப்படி இல்லாம கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம திரும்பவும் திரும்பவும் அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணி அதுக்காக பல விஷயங்களை திட்டமிட்டு கடைசியா இந்த ஆயுர்வேதிக் பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்து அவரை கொன்னு இருக்காங்க. இந்த மாதிரி கொடூரமான விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யணும்னு யாருக்கும் தோணாது. அப்படி தோணுதுன்னா இந்த பெண் இதே மாதிரி விஷயத்த வேற ஒரு ஆணுக்கு பிற்காலத்துல செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் இவங்களுக்கு கேரளா கோர்ட் தூக்கு தண்டனையை வழங்குச்சு. இப்போ Greeshma அதை தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு ஒழுங்கான ட்ரையல் நடக்கவே இல்லை, எனக்கு மீடியா ப்ரெஷர்னாலையும் என் நியூஸ் ரொம்ப சென்சேஷனலாக ஆனதுனாலையும் தான் கோர்ட் ஒரு ப்ரெஷரில் எனக்கு இந்த தூக்கு தண்டனையை வழங்கியிருக்குன்னு சொல்லி ரீஅப்பீல் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி ரீஅப்பீல் பண்ணப்படுற கேஸ், முக்கியமாக இந்த தூக்கு தண்டனை கேஸ் வந்து ரீஅப்பீல் பண்ணப்படும் பொழுது அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த பொண்ணு வயசு வேற, சின்ன வயசு, வெறும் இருபத்தி மூணு வயசு தான். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஜுடிஷியரி சிஸ்டம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கு தண்டனைலாம் அவ்வளோ ஈஸியா யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. நம்மளோட சிஸ்டமே பாத்தீங்கன்னா தவறு பண்ணவனை திருத்தி திரும்பவும் இந்த சமூகத்துல வாழ வைக்கணும்னு தான். ஒருத்தனை ரொம்ப திருத்தவே முடியாது, இவனால வந்து உலகத்துக்கு எப்பவுமே ஆபத்து அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. இது இல்லாம மனித உரிமை கமிட்டி இருக்கு. ஸோ இதெல்லாம் மீறி தூக்கு தண்டனையை நிறைவேற்றுறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயம் தான் நம்ம நாட்டுல. அதனால எப்பவுமே தூக்கு தண்டனைக்கு ரீஅப்பீல் பண்ணும்பொழுது கண்டிப்பா அது ஆயுள் கால சிறை தண்டனையா மாற வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸோட ஹியரிங் பாத்தீங்கன்னா திரும்பவும் பிப்ரவரி நைன்டீன்த் நடக்க இருக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு இன்னொரு கிளியரான பிக்சர் கிடைக்கும். இப்போ நீங்க சொல்லுங்க, இவங்களுக்கு தூக்கு தண்டனையை ரத்து செய்யறது சரியா தவறா அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச வேணாம். இப்போ இந்த கேஸ் பாத்தீங்கன்னா கேரளாவோட ஹைகோர்ட்க்கு போயிருக்கு. ஆஹ் இப்போ உங்ககிட்ட நான் என்ன கேள்வி கேட்க விரும்புறேன்னா, இந்த வழக்குல என்ன மாதிரியான தீர்ப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் என்னோட கருத்தை ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இந்த மாதிரி உலகத்துல நடக்கிற முக்கியமான நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.